வணக்கம். உலகம் முழுவதும் வசிக்கும் பொதுமக்கள் அனைவருக்கும் Export Training Rameshkumar YouTube channel மூலம் மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள். ஏற்றுமதி பற்றி நான் தினமும் நடத்தும் நிகழ்ச்சிகளை கண்டு பயனடையுங்கள். Instagram இல் Export Training Rameshkumar சேனலை ஃபாலோ செய்யுங்கள். Facebookல் லக்ஷ்மி Export Training Centre சேனலை ஃபாலோ செய்யுங்கள். இந்த நிகழ்ச்சிகளுக்கு தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் வசிக்கும் பொதுமக்களும் America, Australia, German, France, Switzerland, Malaysia, Singapore ஆகிய நாடுகளில் வசிக்கும் பொதுமக்களும் நல்ல வரவேற்பு அளித்து வருகின்றனர். எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு ஏற்றுமதி செய்வது எப்படி? ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம். முதல் கடிதம். நான் கல்லூரியில் பிஎஸ்சி பிசிக்ஸ் படித்து வருகிறேன். நான் கல்லூரியில் படித்துக்கொண்டே ஏற்றுமதி தொழில் தொடங்கியுள்ளேன். நான் சிங்கப்பூர் நாட்டிற்கு ஏற்றுமதி செய்ய ஆர்வமாக உள்ளேன். இந்தியாவிலிருந்து சிங்கப்பூர் நாட்டிற்கு ஏற்றுமதி செய்யப்படும் வேளாண் பொருட்கள் எவை? தமிழரசன், கல்லூரி மாணவர், அரக்கோணத்திலிருந்து கேட்டிருக்கிறார். இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில். இந்தியாவிற்கு அருகிலுள்ள சிங்கப்பூர் நாட்டில் இந்தியர்கள் வசித்து வருகின்றனர். இந்தியாவிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சிங்கப்பூர் நாட்டிற்கு தானியங்கள், மதிப்பு கூட்டப்பட்ட தானிய பொருட்கள், அரைக்கப்பட்ட பொருட்கள், அரிசி, பாசுமதி அரிசி, பால், பால் பொருட்கள், முட்டை, கோதுமை, வால்நட், நிலக்கடலை, கொட்டைகள், முந்திரி, மிட்டாய், வெல்லம், மக்காச்சோளம், பதப்படுத்தப்பட்ட பழங்கள், பழச்சாறுகள், ஜூஸ், மாம்பழ ஜூஸ், மாம்பழங்கள், பதப்படுத்தப்பட்ட காய்கறிகள், வெங்காயம், பருப்புகள், மலர்கள், அனைத்து பழங்கள், அனைத்து காய்கறிகள், இயற்கை தேன், திராட்சை, இறைச்சி, ஏலக்காய், சீரகம், பெருஞ்சீரகம், மிளகாய், பெருங்காயம், வெந்தயம், புளி, புதினா, மசாலா தூள், முந்திரி, நறுமண எண்ணெய்கள் ஆகிய பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. நீங்கள் சிங்கப்பூர் நாட்டிற்கு தரமான பொருட்களை ஏற்றுமதி செய்யுங்கள். ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும். வாழ்த்துக்கள். ஏற்றுமதி பற்றிய கேள்விகளை பொதுமக்களிடமிருந்து வரவேற்கிறேன். உங்களுடைய கேள்விகளை கடிதங்கள் மூலம் எனக்கு எழுதி அனுப்புங்கள். உங்களுடைய கடிதங்களை எனக்கு எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: Export Training Rameshkumar, சைட் எண் நூற்றி பதினாறு, கதவு எண் எழுபத்தி ஏழு, கோத்தாரி நகர், சிங்காநல்லூர், கோவை, பின்கோட் ஆறு நான்கு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து. வெளிநாடுகளில் வசிக்கும் பொதுமக்கள் உங்களுடைய கேள்விகளை இமெயில் மூலம் எனக்கு அனுப்புங்கள். என்னுடைய இமெயில் ஐடி டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளேன். உங்களுடைய கேள்விகளுக்கான என்னுடைய பதில்களை Export Training Rameshkumar YouTube சேனலில் கண்டு பயனடையுங்கள். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளை நான் நடத்தி வருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் பற்றிய விவரங்கள். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது முதல் பொருட்களை கப்பல் மூலமாக, விமானம் மூலமாக ஏற்றுமதி செய்வது பற்றிய அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் விளக்கமாக கற்றுத் தருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் பற்றி விவரங்கள்.
நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, இருபத்தி ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை ஆகிய தேதிகளில் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் நடைபெற உள்ளது. ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் நடைபெறும் இடம் கோவை. நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் டாக்டர்கள், என்ஜினியர்கள், தொழிலதிபர்கள், தனியார் பள்ளி ஆசிரியர்கள், தனியார் கல்லூரி பேராசிரியர்கள், தொ- விவசாயிகள், வியாபாரிகள், குடும்பத் தலைவிகள், பட்டதாரிகள், கல்லூரி மாணவ மாணவிகள் ஆகியோர் கலந்து கொள்கின்றனர். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar, தொலைபேசி எண் தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறு. நன்றி, வணக்கம்.